இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பன்னி மேன். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி சொல்லப்பட்டு வருது. அந்த கதைகள்ல பாதி உண்மையா நடந்த நிகழ்வாகவும் மீதி கட்டுக்கதையாகவும் பார்க்கப்படுது. அந்த வரிசையில தான் அமெரிக்கால பிரபலமா பேசப்பட்டு வர பன்னி மேன் அப்படின்ற ஒரு அர்பன் லெஜண்டை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். 1970ஸ்ல ஏர்ஃபோர்ஸ்ல ராபர்ட் அப்படின்றவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரு ஒரு நாள் அவங்க ஒய்ஃபோட நைட் டைம்ல கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அமெரிக்கால கிளிஃப்டன் அப்படின்ற ஒரு பகுதியில ரயில்வே பாலம் இருக்கு. அந்த பாலத்துக்கு கீழே காரை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா பேசி இருந்திருக்காங்க. அந்த டைம்ல ராபர்ட்டோட கண்ணுக்கு ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. அது என்ன உருவம்னு அவர் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த உருவம் கார் கண்ணாடிய ஒரு கோடாலிய வச்சு அடிச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே ராபர்ட் அவங்க ஒய்ஃபோட கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாரு. அப்போ அங்க இருந்த போலீஸ், நீங்க பார்த்த உருவம் எப்படி இருந்தது அப்படின்னு ராபர்ட்டை கேட்கிறாரு. அப்போ ராபர்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது ஒரு பன்னியோட காஸ்டியூம் போட்டிருந்தது, அதோட காதுகள் ரொம்பவே நீளமா இருந்தது, நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அது உடனே என்னோட கார் கண்ணாடியை உடைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து மூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 வாரம் கழிச்சு இதே மாதிரி இன்னொரு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அதே பாலத்துக்கு பக்கத்துல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நைட் டைம்ல நடந்திருக்கு. அப்போ அங்க இருந்த ஒர்க்கரை பன்னி மேன் கோடாலியால துரத்திட்டு வந்தது அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் தான். பன்னி மேன் அவங்கள கொலை பண்ண ட்ரை பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஒரு பயங்கரமான சவுண்ட் வந்திருக்கு. அதாவது ராபர்ட்க்கும் அந்த ஒர்க்கருக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த சவுண்டு கேட்டிருக்கு. அது என்ன சவுண்ட் அப்படின்னா, இந்த இடம் ஒரு பிரைவேட்டான பிளேஸு, இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்க கூடாது அப்படின்ற ஒரு சவுண்டு தான். இதே மாதிரி 2-3 கேஸ் வந்த உடனே போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, பன்னி மேன் யாரு அப்படின்னு. அந்த டைம்ல தான் திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. 1905வது வருஷம் கிளிஃப்டன் பகுதியில் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் இயங்கி வந்துட்டு இருக்கு. அப்போ அங்க இருந்த மக்கள் இந்த ஹாஸ்பிட்டலை இங்க இருந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதனால கவர்மெண்ட் அங்க இருந்த பேஷண்ட்ஸ் எல்லாரையுமே ஒரு வேன்ல ஏத்தி வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண பிளான் பண்றாங்க. அப்போ அங்க இருந்த பேஷண்ட்ஸ் எல்லாரையுமே வேன்ல ஏத்தி ஒரு காட்டு பகுதிக்குள்ள அனுப்புறாங்க. அந்த இடத்துல அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த வேனை ஓட்டிட்டு போன டிரைவரும் அந்த கைடும் அந்த இடத்துலயே உயிரிழந்துடுறாங்க. அப்போ அந்த பேஷண்ட்ஸ் எல்லாருமே அந்த காட்டு பகுதியில தப்பிச்சு போயிடுறாங்க. கொஞ்ச நாள்ல எல்லாரையுமே போலீஸ் புடிச்சிடுறாங்க. ஆனா ஒருத்தர் தவிர, அவர் தான் டக்ளஸ் பிரிஃபே. இவரை மட்டும் போலீஸால கண்டுபிடிக்கவே முடியலையா. அவரு தப்பி போன வழியில போலீஸ் தேடி போயிருக்காங்க. அப்போ தலையில்லாத முயல்கள்லாம் இறந்து கிடந்திருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே அங்க இருக்கிற பாலத்துக்கு கீழே அதே மாதிரி தலையில்லாத நிறைய முயல்கள் தொங்க விடப்பட்டிருக்கு. பன்னிமன்னு சொல்லப்படுற அந்த டக்ளஸ் பிரிஃபேவை போலீஸ் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியலையா. ஆனா இவங்களுக்கு தொடர்ந்து கேசஸ் வந்துட்டு இருக்கு. பன்னி காஸ்டியூம் போட்டு ஒருத்தர் எங்களை நைட் டைம்ல துரத்துறாரு அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பன்னிமானோட ஸ்டோரி உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல.
ஆனா 1970வது வருஷம் ராபர்ட்க்கு நடந்த நிகழ்வு மட்டும் உண்மைன்னு சொல்லப்படுது. அது நியூஸ் பேப்பர்லயும் வெளியாகிருக்கு. அப்போ பன்னி மேன் அந்த காருடைய கண்ணாடியை கோடாலியால தாக்கப்பட்டதுல அந்த கோடாலி இன்னுமே பாதுகாக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கான். இந்த சம்பவம் நடந்து ரொம்ப வருஷம் ஆனாலும் அமெரிக்கால கிளிஃப்டன் பகுதியில் இருக்க பாலத்துக்கு கீழே இன்னமும் மக்கள் போறதுக்கு பயப்படுறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.